வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு தார் ரோட்டு மேலே உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. 3 ஏக்கர் இருக்குது, சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்க, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு மரம் செடிகளாகவே இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 வழிச்சாலையிலேருந்து பார்த்திங்கன்னா 3 கிலோமீட்டரில் நீங்கள் இந்த இடத்த அடைஞ்சிடலாம். ஃபுல்லாகவே நீங்கள் விவசாயம் பண்ணுறதுக்கு பயன்படுத்தினாலும் பயன்படுத்திக்கலாம். ஒரு ஏக்கரோட விலை பார்த்திங்கன்னா 15 லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. மொத்தமாக 3 ஏக்கர் இருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து பக்கத்துலேயே இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் புத்தாநத்தம் அப்படிங்கிற ஏரியாவில் இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா ரோடு பாருங்கள், தார் ரோடு இது மேலேயே தான் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு எல்லாமே சவுக்கு மரமாக இருக்குது, செம்மண் பூமியாகவும் இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏக்கர் 15 லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் கூட விலை குறையலாம் உட்காந்து பேசினோம்னா. மொத்தமாக 3 ஏக்கர் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே பாருங்கள், மோர்ண்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது தொட்டிங்கனாவே டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிரும். அது மூலியம் கூட நீங்கள் நம்பர் எடுத்துக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.